இயக்குனர் நாகஸ்வின் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், பிரபாஸ், தீபிகா படுகோன் நடிப்பில் கல்கி 2998 AD படம் உருவாகி இருக்குது. 600 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருக்கிற இந்த படம் வர 27ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. சமீபத்தில் இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி பலரையும் ஆச்சரியப்படுத்தி இருந்துச்சு. சூப்பர் ஹீரோ பாணியில் வெளிவந்த அந்த ட்ரெய்லரோட கடைசியில் கமல்ஹாசனோட என்ட்ரி வேற லெவலில் இருந்துச்சு. இந்த படத்தில் அவர் வில்லனா நடிக்க போறாருன்னு கேள்விப்பட்டதுமே ரசிகர்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகத்தான் இருந்துச்சு. ஆனாலும் ஆண்டவர் இதில் நடிக்க சம்மதிச்சிருக்காருன்னா நிச்சயமாக அவரோட கேரக்டர் பவராக இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதே போல் ட்ரெய்லரில் சில நொடிகள் மட்டுமே வந்து அவருடைய தோற்றம் எதிர்பாராத வகையில் இருந்துச்சு. கமல்ஹாசன் இது வரைக்கும் எத்தனையோ கெட்டப்புகளில் விதவிதமான மேக்கப்புகளில் வந்திருக்கிறாரு. ஆனாலும் கல்கியில் அவரோட கெட்டப் கொண்டாடப்பட்டு வருது. மேலும் இரண்டு பாகங்களாக உருவாகிற இந்த கதைக்காக கமல்ஹாசன் 15 நாட்கள் மட்டுமே கால் ஷீட் கொடுத்திருக்கிறாரு. அதில் முதல் பாகத்தை பொறுத்த வகையில் 3 நாட்கள் மட்டுமே படப்பிடிப்பில் உலகநாயகன் கலந்துட்டுருக்கிறாரு. அப்படின்னா படத்தோட இறுதியில் தான் அவரோட காட்சி இருக்கும்னு தெரியுது. அதை அடுத்து இரண்டாம் பாகம் முழுவதுமாக உலகநாயகனோட ஆதிக்கம் தான். அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் இந்த படத்தில் முழுக்க முழுக்க வில்லனாக மட்டுமே வராரு. சில படங்களில் வில்லன் கிளைமேக்ஸில் திருந்துற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆனால் இதில் கமல்ஹாசன் வில்லன் மட்டும்தான். இதுவே ஒரு ஆர்வத்தை தூண்டி இருக்கிற நிலையில் படத்தோட ரிலீஸை ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் ஆண்டவர் இதில் புதுசாக என்னமோ செய்ய போறாருன்னு மட்டும் உறுதியாக தெரியுது.